வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். times now நேற்று ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க, எவ்வளவு தொகுதிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, எவ்வளவு வாக்கு சதவீதம் கட்சிகளுக்கு இடையே வந்து பிரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, திமுகவுடைய கூட்டணிக்கு 30ல இருந்து 36 தொகுதிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், திமுகக்கு மட்டும் அதுல 20ல இருந்து 24 தொகுதிகளும், காங்கிரசுக்கு 10ல இருந்து 12 தொகுதிகள் கிடைப்பதற்கு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு சர்வே முடிவுல சொல்லியிருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 3ல இருந்து 6 தொகுதிகளும், பாஜக 0 தொகுதி, அப்படி இல்லைன்னா ஒரு தொகுதியை ஜெயிப்பதற்கு பாஜக வாய்ப்பு இருக்கு தமிழகத்துல அப்படின்னு சர்வே முடிவுல பார்க்க முடியுது. அதிமுகவும் பாஜகவும் இப்ப பிரிஞ்சுட்டாங்க, ஒரே கூட்டணியில இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்ப தொகுதிகளை விட்டுருவோம். வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளவு வாக்கு சதவீதம் கிடைக்க போகுது? ஏன்னா பாஜக நீண்ட காலமாக, சமீப காலமாக என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மிகப்பெரிய அளவுல வளர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அந்த வாதம் கருத்து கணிப்பு முடிவுல உறுதியாயிருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து செக் பண்ண போறோம். திமுகவுக்கு 29% வாக்குகள் வந்து திமுகவுக்கு கிடைக்கும் அப்படின்னும், காங்கிரசுக்கு 21% வாக்குகள் காங்கிரசுக்கு கிடைக்கும் அப்படின்னும், அதிமுகவுக்கு 19%, பாஜகவுக்கு 14%, அதர்ஸுக்கு 17%. மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்றேன், திமுகவுக்கு 29, காங்கிரசுக்கு 21, அதிமுகவுக்கு 19, பாஜகவுக்கு 14, அதர்ஸுக்கு 17. ஸோ இப்படி வந்து வாக்குகள் பிரியும் அப்படின்னு சொல்லிட்டு times now சொல்லியிருக்காங்க. இதுல காங்கிரஸுக்கு 21 அப்படின்னு சொல்றத, times now சொல்றத காங்கிரஸ்காரங்களே, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களே நம்ப மாட்டாங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இப்ப காங்கிரஸ் வந்து திமுகவுடைய கூட்டணியில இருக்காங்க. காங்கிரஸை யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க திமுகவுடைய ஆதரவாளர்களா இருப்பாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். தனித்து திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியே வந்து தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா என்னுடைய கணிப்புப்படி 5% கூட காங்கிரஸுக்கு தமிழகத்துல வாக்கு வங்கி இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அப்போ 21% காங்கிரஸுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா எந்த ஐடியால சொல்லியிருப்பாங்க? ஒருவேளை திமுகவுடைய கூட்டணியில இருக்கிறதுனால திமுகவுடைய வாக்குகளும் காங்கிரஸுக்கு போகும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்படி கேட்டாலும் அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன தெரியுமா? 2019 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸுக்கு திமுக எவ்வளவு தொகுதிகளை ஒதுக்கியிருந்தாங்கன்னா 9 தொகுதிகளை ஒதுக்கியிருந்தாங்க. 9 தொகுதிகளில் திமுக கூட்டணியில காங்கிரஸ் தமிழகத்துல போட்டியிட்டாங்க. இதை நம்ம மறக்க முடியாது. 9 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் எவ்வளவு வாக்குகளை வாங்கினாங்க அப்படின்னா 12.9% வாக்குகளை வாங்கினாங்க. 9 தொகுதியில போட்டியிட்டு 12.9% வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. அப்ப times now சொல்ற மாதிரி 21% வாக்குகளை காங்கிரஸ் பிரிக்கணும் அப்படின்னா, காங்கிரஸுக்கு போகணும் அப்படின்னா இந்த 2024 பாராளுமன்ற தொகுதியில குறைஞ்சது 20 தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிடணும். திமுக கூட்டணி சார்பாக 20 தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிடணும். ஆனா 20 தொகுதிகளை திமுக காங்கிரஸுக்கு கொடுப்பாங்களா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. கேள்விக்குறியெல்லாம் வேண்டாம், கொடுக்கவே மாட்டாங்க அப்படிங்கறதான் உறுதியான தகவல். மேக்சிமம் 10 இல்ல 15க்குள்ள கொடுப்பதற்கு தான் சான்சஸ் இருக்கு. அப்ப 21% காங்கிரஸுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது பெரிய ஒரு வியப்பாக இருக்கு. அடுத்தது அதிமுக பாஜகவுடைய கம்பாரிசனுக்கு வரலாம். அதிமுக 19% வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்கும் அப்படின்னும் பாஜகவுக்கு 14%. பாஜக தனித்து இருக்காங்க, அவங்க அதிமுகவுடைய கூட்டணியில் இல்லை. அப்ப டபுள் டிஜிட்டை பாஜக கிராஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது டைம்ஸ் நவுடைய கருத்து கணிப்பு முடிவுல தெரிய வருது. நம்ம ஆரம்பத்திலிருந்து என்ன சொல்றோம், இன்னைக்கு பாஜகவுடைய வாக்கு வங்கி டபுள் டிஜிட்டை வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து வந்து சொல்லியிருக்கோம். அதை டைம்ஸ் now இப்போ வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். பாஜகவுக்கு 14% வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல 2019 பாராளுமன்ற தேர்தலை கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா பாஜகவுக்கு 3.7% வாக்குகள் 2019 பிஜேபிக்கு கிடைச்சிச்சு. இப்ப எவ்வளவு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க, 14%. அதிமுகவுடைய கூட்டணியில பாஜக முன்னாடி இருந்ததுனால அவங்களுடைய தனிப்பட்ட வாக்கு வங்கி எவ்வளவு அப்படிங்கிறது வெளியே பொதுமக்களுக்கு தெரியல. ஒரு 5% 6% இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வந்து இருந்துச்சு. ஆனா உறுதியாக இதுதான் அவங்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது தெரியாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதிமுக பாஜகவுடைய கூட்டணி வந்து ஒன்றாக இல்லை, கூட்டணியில இல்ல அதிமுகவும் பாஜகவும் அப்படிங்கிறதுனால உறுதியா பாஜகவுடைய வாக்கு வங்கி எவ்வளவு அப்படிங்கிறது தெரியும். என்னைய பொறுத்த வரைக்கும் 15% வாக்குகள் இன்னைக்கு பாஜகவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நான் உறுதியா நம்புறேன். இன்னும் அண்ணாமலை அவர்கள் அவருடைய பாத யாத்திரையை கம்ப்ளீட் பண்ணல. இன்னும் வட மாவட்டங்கள், சென்னை ரீஜியன்ல அண்ணாமலையுடைய பாத யாத்திரை இருக்கு. அப்போ பாத யாத்திரைக்கு பிறகு தேர்தலை அறிவிச்சோன பிரதமர் மோடி அவர்களிருந்து ஆரம்பிச்சு மத்திய அமைச்சர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜக கூட்டணி சார்பாக பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்வாங்க. அந்த பிரச்சாரத்துக்கு பிறகு பாஜகவுடைய வாக்கு வங்கி ஒரு 17% 18% பாஜகவுக்கு மட்டும் தமிழகத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு 18% வரைக்கும் இந்த 2024 பாஜகவுடைய வாக்கு வங்கி வந்து நிற்கும். அப்போ பாஜகவுடைய கூட்டணியெல்லாம் சேரும்போது 25%க்கு மேல பாஜகவுடைய கூட்டணி தமிழகத்தில் ஜெயிப்பாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். 25%க்கு மேல பாஜக கூட்டணி ஜெயிச்சாங்க அப்படின்னா அதிமுகவுடைய கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அப்ப அதிமுக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், அவங்க பாஜகவுடைய துணை இல்லாம எங்கனால திமுகவையும் திமுகவுடைய கூட்டணியையும் வீழ்த்த முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தவறானது. அதிமுகனால பாஜகவுடைய துணை இல்லாம இப்ப பாஜகவுக்கு இன்னைக்கு ஒரு 14% வாக்குகள் இருக்கு. 2024 தேர்தல் சமயத்துல ஒரு 17-18% வாக்குகள் இருக்கும். இந்த 17-18% வாக்குகள் இல்லாம அதிமுகனால திமுக கூட்டணியை வீழ்த்தவே முடியாது அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். அப்ப பாஜகவுடைய சப்போர்ட் இல்லாம அதிமுகனால திமுகவை வீழ்த்த முடியாது அப்படிங்கிறத கிளைமேக்ஸா வச்சுக்கலாம். இதுல முக்கியமானது என்ன அப்படின்னா பாஜகவுடைய அந்த குரோத் ரேட் இருக்கு பாத்தீங்களா, வளர்ச்சி சதவீதம். முன்னாடி 2019 3.7% இருந்தவங்க இப்ப 14% உயர்ந்திருக்காங்க அப்படின்னா 2026க்கு இன்னும் ஒரு 2 வருஷம் இருக்கு. அப்ப 2 வருஷத்துல பாஜகவுடைய வளர்ச்சி எவ்வளவு பர்சன்டேஜ்ல இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவு கணிக்க முடியுது.
என்னுடைய கணிப்பு சரியாக இருக்கு அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தல் பாஜகவா திமுகவா ரெண்டு பேர்ல யாரு அப்படிங்கிறதுக்கான தேர்தலாக இருக்கும். இதுதான் என்னுடைய ஸ்ட்ராங்கான கணிப்பு, என்னுடைய ப்ரிடிக்ஷன். என்னுடைய கணிப்பு சரியாக வருமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.